Clash of Clans நம்ம கிட்டத்தட்ட ஒரு மூணு வாட்டி தான் விளையாடிருக்கோம். அதனால் அப்படி தான் அப்படி தான் இருக்கும்.
ஆமாம்,
என்ன வந்து தொலைச்ச?
இருங்க. இல்லை, இதுக்கு மேலே இன்னொரு ஃபண்டை பார்க்குறீங்களா?
என்னது?
சரி, நீ இங்கே இருக்கா?
ஆ
இதுக்கு மேலே தலைவன் இதுக்கு இன்னொரு இன்னொரு நான் ஒன்று சொல்கிறேன், அதை பார்த்தீங்கன்னா நீங்கள் சிரிப்பீங்க.
ம் ஏன்னா
அன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்களா தெரில.
எப்படி நீ ஆல்மோஸ்ட் நீ அன்றைக்கி ஃபுல்லாக முடிச்ச மாதிரி தான் ஞாபகம்.
ஆ, அந்த பண்ணி மூஞ்சி வாயன் தோ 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 தலைவன் பார்த்தீங்களா?
எக்ஸ்ப்ளனேஷன்.
இவன் தலைவன் வந்து பண்ணா வருவான்.
ஆ இது நீ சொன்ன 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 அவன் அந்த நான் தான் சொன்னேனே, அவன் ஜம்ப் பண்ணுறதே டபுள் மீனிங்ல இருக்கிறான். எப்படி பண்ணுறான் பாரு. சை, என்னடா என்னடா பன்னிகளின் தலைவன் போல இவன்.
ஆக் ரைடர் வந்து
எல்லா பேச்சும்
அப்படியே செவுரு எகிரி குதிப்பா. அப்படி மினியன்லாம் பார்த்தீங்கன்னா சிரிச்சிருவீங்க.
ஆ
சரி, அதை விடுங்க.
இந்த வடிவேல் ஒரு டைலாக் சொல்லுவான், விட்டா போதும் அப்படியே பாஞ்சிருது அப்படின்னு குதிக்கிறான். யாரா இவன் இவ்வளோ சப்பையா வச்சிருக்கா? அசால்ட்டா வச்சிடலாம் போல இந்த இந்த இடம்.
யாரு? அம்மா,
ஏ சி, இது நம்ம இடம்.
உன் இடத்த நீயே இப்படி கசிங்க பார்த்துட்டே குமார்.
யோ, இவ்வளோ கம்மியாக செவுரு வைப்பாங்க. ஏதோ கொஞ்சம் வச்சிருக்கணும். நம்ம செவுரு வச்சிடலாமா ஃபர்ஸ்ட்டு?
அதுக்கு நீ வர அடுத்த டோனால் அப்டேட் பண்ணணும்.
அப்படியா? நம்ம நம்ம இடத்த நம்மளே கலாச்சிட்டோம் கைஸ்.
ஏய், இது கை ஒழுங்காவே இருக்கு.
கை நடுக்கம் வருகிறதே.
இல்லைங்க, அது இப்படி இப்படி பண்ண போகிறேன். இருங்க,
இது இன்னும் ஏதோ ஒன்று. ஆ அங்கே என்ன போற? என்னது டிஃபென்ஸ்?
இருக்கு ப்ரோ. நம்ம இன்னும் இது போட்டுமா? இருக்கு ப்ரோ வாலு.
அட பண்ணிருக்கலாமேடா. இன்னும் ஐயோ ஐயோ
ஓ, இவனுங்க பில்டர்ஸ் இல்லையே. பில்டர் காசெல்லாம் ஆகுது, பில்டர் இல்லை, ஃப்ரீயாக இல்லை இப்போ.
ஒன் ரெண்டு ரெண்டு பில்டரை வச்சு நிறுத்தா பண்ணுவாங்க.
ஐயோ, பன்னெண்டு அப்படியே எனக்கு தெரிஞ்சு பத்து ஜெம் கிட்ட கேட்கும் நம்ம இப்போ ஃப்ரீ பண்ணணும்னா.
ம்
என்ன டவுட்னா இவ்வளோ வெயிட் பண்ணுறோமே. இப்போ ஜெம்மு குத்தா மட்டும் எப்படி அவன் வேலையை சீக்கிரமாக முடிப்பான்னு தெரில.
ம் ஜெம்மு.
பா, மழை நின்றுச்சு.
ஆமாம், அப்போ இதே இதே மாதிரி ஸ்பீடில் தான் அந்த அளவுக்குலாம் தான் பண்ணுவான்.
ஜம்மு குத்தா இன்ஸ்டண்ட்டாக முடிச்சிடும்.
ம் கிழிச்சிருப்பான்.
இல்லை இல்லை, ஜம்மு குத்தா இப்போ இந்த இப்போ நீங்கள் இந்த இப்போ முப்பத்தி ஏழுக்கு இது நிமிஷம் இருக்குல்ல, இப்போ நான் பதினஞ்சு ஜெம்மு குத்தா அவன் அப்படியே முடிச்சிருவான் இப்பயே.
அப்படியா? ம்
நாலு ஜெம்மு ஆனால் வேஸ்ட் பண்ணாங்க.
கிளாஷ் ஆஃப் கிளான்ஸ் கண்டிப்பாக தனியாக விளாட்னா சுத்தமாக நல்லா இருக்காது.
ம்
கூட ஒரு பேச்சு துணை கண்டிப்பாக வேணும். ஏன்னா நான் மட்டும் தனியாக பேசினா பைத்தியம் நினைப்பாங்க பார்க்குறவங்களாம்.
இல்லை இல்லை, இது சில பேர் பண்ணியிருக்காங்க ப்ரோ, தனியாக விளையாடி இருக்காங்க.
இது தனியாக விளையாடுறவங்க மோஸ்ட்லி ரேர். இதெல்லாம் விளையாட்டு ஆனால் அது நல்லா இருக்காது அவ்வளோ.
இப்போ நான் கூட ஒருத்தன்
எப்படி பார்ப்பாங்க? இதெல்லாம் தனியாக விளையாடுற கேம் மாதிரி இல்லை இதெல்லாம்.
தனியாக விளையாடுவாங்க. ஆனால் வந்து அவங்க ஒரு கிளான் வச்சுருப்பாங்க. ஆனால் அந்த கிளானுக்குள்ளே அந்தளவுக்கு யாரும் பேச மாட்டாங்க. இவங்க மட்டும் தனியாக வாய்ஸ் ஓவர் கொடுத்துருவாங்க.
பேசாமல் அப்புறம் எதுக்கு? ஓ
ஆ ஆனால் வந்து அவங்களாம் ஃப்ரெண்ட்ஸு, வெளியே பேசிப்பாங்க, கேம் அப்போ பேச மாட்டாங்க.
ம்
ஐ மீன் அவங்க இது ஏதோ மெசேஜில் போய் சேட் பண்ணி பேசிப்பாங்க.
நமக்கு அந்த கெட்ட பழக்கம்லாம் கிடையாது. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேர்லேயும் பேசணும், கேம்லேயும் பேசணும்.
ஐயாச்சே, இது வேறு கையா முடிய மாட்டேங்குது.
நமக்கு கேம்லேயும் பேசினா தான் நான் கேமில் அலோவ் பண்ணுவேன். அப்படி இல்லையா கிளம்பிக்கினே கிளம்பு, அவ்வளோதான். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸோட விளையாடணும், அந்த வாய்ஸும் கேட்டால் தான் நல்லாயிருக்கும். நல்லா ஒரு கமெண்ட்ரி கிடைக்கும், கவுண்டர் கிடைக்கும், நல்லா கலாச்சிக்கினே விளாட்லாம் நல்லா.
கலாச்சிக்கிட்டே. ம்
ஆ பாரு இப்போ நான் இப்போ பாரு இப்போ ஒன்று இப்போ நல்லா இருந்தது பாரு.
ஐயா ஐயோ
நம்ம இடம்னு கூட தெரியாம யாரா இவ்வளோ சப்பையா இருக்கு. இது இதுல என்ன ஒரு காமெடி தான்.
ஆ
நான் ஏதோ தெரியாம இந்த கேம் வந்து பாரு, நான் ஒரு ரெண்டு வாட்டி நான் இந்த ஆ நான் இந்த கேம் வெறும் ரெண்டு வாட்டி தான் விளையாடிருக்கேன்.
அதில் நானும் யோசிச்சுன்னுக்கிறேன் பத்தியா உட்காந்து உட்காந்து. ப்ரோ ட்ரெயின் ஆயிட்டாங்க. இது அஞ்சாவது சுதந்திரம் போகிறான் நம்மளுக்கு.
ஆயிட்டாங்களா? நீ இத்தனை வாட்டி விளையாடி நீ வந்த பத்தியா? அதான் செம்மையா இருந்தது.
இல்லை இதை நீ ஏதோ சொல்றியே, நானும் ஐயோ இதெல்லாம் சத்தியமாக அடிக்க முடியாது.
என்னடா இவ்வளோ பெரிய செவர் கட்டி வச்சிட்டான். இங்கே இங்கேருந்து வரணும் போல.
செவுரு இல்லை ப்ரோ, மோட்டர் இல்லை இல்லை உள்ள நடுவில் இவ்வளோ பெரிய ஓட்டாகுது போயிடலாம். இது இருபத்தி நாலு கப்பு அது மோட்ரு.
கேனா என்னடா டிஸ் திஸ் டேரக்ஷனே ஒரு மாதிரி மோட்டரா?
இது மேலேருந்து டமால் தூக்கி வச்சு கீழே வந்து இதுவும் அடிக்க முடியாது கண்டிப்பாக.
ஓ என்ன இவ்வளோ கஷ்டமாக பண்ணியிருக்காங்க.
ஏன்னா எல்லாம் நம்மளோட பெரிய டவுன் வால் இவனுங்களாம்.
இது கொஞ்சம் சப்பையாக பண்ணி வச்சிருக்கான்.
இது சப்பையாக பண்ணியிருக்கலாம். ஆனால் வந்து சரி அதிகமாக போடுவான்.
செவுரு தப்பாக கட்டி வச்சிருக்கான். வெறும் ஸ்ட்ரைட்டாக மட்டும் கட்டி வச்சிருக்கான்.
நான் அப்படி தான் வச்சுப்பேன் லே அவுட்லாம்.
ஆ பதினெட்டு கப்பு ஓகேவா?
எனக்குன்னு தனி லே அவுட் வச்சிருக்கேன்.
கொஞ்சம் கம்மியாக இருக்கு.
ஐயோ வேணவே வேணாம்.
ஆ பதினெட்டு தான்.
பதினெட்டெல்லாம் ஒரு வே பத்தொம்போது
ம் ரொம்ப தாராள மனசு அந்த ஒரு கப்பு ஏற்றினது. இவனும் அதே இவனும் அதே இருபது சுமார் தான்,
இருபத்தி ரெண்டு ஓரளவுக்கு ஓகே. ஆனால் நம்ம ஈக்குவல் பேஸ் தான் இவனும். அடிச்சிடலாமா சொன்னால் அடிச்சிடலாம்.
ஈக்குவலாக தானே இருக்காங்க.
ம் இருங்க இருங்க இருங்க, பிளானே போடல.
அப்போ வா உள்ளே இறங்கிடுவோம். ஓ என்ன அது
இது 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 இந்த மூணு இருக்குது.
ஆர்ச்சரில் இருக்கான் நான் ஒருத்தன்.
நான் என்ன தெரியுமா பண்ணுவேன், இங்கே இருந்த ஜெயின்ஸை டிப்ளாய் பண்ணிட்டு இதை இதை தூக்கிட்டு அடுத்தது வந்து இங்கே வந்து நான் இவனை இவனை விட்டுருவேன்.
ம்
அவன் பேர் என்னது, பார்பே ஆச்சரை வந்து பார்பர் இல்லை பார்பேரியன்.
பார்பரா.
ஓகே டிப்ளாய் பண்ண வேண்டியது.
சரி வாங்க ஒரு கை பார்த்துடலாம். தங்கத்தின் சுரங்கத்தை அவ்வளோதான். நீங்கள் பண்ணுறத பண்ணுங்க, நாங்கள் வேடிக்கை மட்டும் தான் பார்க்க முடியும் இப்போதைக்கு. சாவமா
ஐயோ ஐயோ இதை விட்டண்டா.
எதை
ஒரு கேனான் ப்ரோ, கேனான்
கேனா ஓ கொண்டுட்டானே.
விட்டானே.
அப்படியே விக்டரி நமக்கு தான்.
ஐயோ அதை பார்த்துட்டேன். ஒரு ஸ்டார் தான்டா, ரெண்டு ஸ்டாரா
போட்டுட்டான். இங்க அடி வாங்கிட்டு இருக்காங்க நல்லா. அப்பா கேனான் சும்மா எடுக்குது போட்டு வெறும் மூணே புல்லட்ல காலியாயிட்டு இருக்காங்க எல்லாரும்.
பிரச்சனை இல்லை, திருப்பி நம்ம பதினஞ்சு.
வந்து தொலைங்கடா, அங்க என்னடா பண்றீங்க? ஆ ஒரு நல்ல விஷயம் தான். இதை அடிச்சு முடிச்சுட்டு பண்ணிருக்கலாம்.
அது அந்த மூணு இருங்க கேனான் காலி
இது அதுக்கு மேல. ஆ சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். அவ்வளோதான். நான் எங்க அடிப்ப?
அதுக்கு பாருங்க
பின்னாடி ஆளுங்க இருக்காங்க. கேனானு
முடிஞ்சிச்சு. அது ஒரு ரேஞ்சுக்கு மேலே அது அடிக்காது.
அதான்
அதுதான் த்ரீ ஸ்டார்.
அவ்வளோதான். எப்பா எப்படியோ கஷ்டப்பட்டு த்ரீ ஸ்டார் கிட்ட வந்திருக்கோம். வருமானே டவுட்டாக இருந்தது, ஆனால் இப்போ வந்துச்சு. சூப்பர். நாலாவது தடவை த்ரீ ஸ்டார், அஞ்சாவது தடவை சுதந்திர போர் இது. இப்போ ஆறாவது தடவை போவோம்.
என்னது
ஆறாவது தடவை சுதந்திர போர்.
சுதந்திர ம் எனக்கு கொஞ்சம் ரோல் ஆகும்.
சுதந்திர போர் தமிழ் வரல போல உனக்கு. <laughs> ட்ரெயின் ட்ரூப்ஸ் போடணும்ல, அது அது ஒன்றும் பிரச்சனை, போக போக பழகிட்டோம்.
எனக்கு மூணு நாளாக அப்படி தான் ஆகிட்டு இருக்கு.
இந்த பேசி தானே இருக்குது தமிழில்.
தமிழில் பேசல ப்ரோ, மூணு நாளாக டக்குன்னு ரோல் ஆகுது.
இது திருப்பி அப்டேட் பண்ணுவோம்ல,
ஆ பண்ணுறது தான் பண்ணுங்க, இல்லை முடிக்கணும்னா முடிச்சுக்கலாம்.
எதை முடிச்சுக்கலாம்?
ஐ மீன் வீடியோவை.
கடைசி ஒரு ஃபைட்டு போட்டு முடிச்சுக்கலாம்.
ஓகே.
சரி அப்டேட் ஆகு.
எப்பா நம்ம எப்போ எதில் இருந்தால் நூற்றி தொண்ணூற்றி எட்டோ என்னவோ நான் பார்த்தேன் கப்பு. இப்போ இரநூத்தி இருபத்தஞ்சி வந்துச்சு, பரவாயில்ல.
இப்போ எவ்வளோ? பரவாயில்ல. பா இப்போ டைமண்ட்ஸ் கொஞ்சம் சேர்ந்துன்னு இருக்கு. சார் ரைட்டா? பிளேஸ் இல்லை.
பில்டர்ஸ் தான் காண்டி ஏற்றுவானுங்க. ஒரு சுத்தில வச்சு டக்கு டக்கு டக்குன்னு ஒன்றுலாம் மூணு வாரம் நாலு வாரம் ஒரே அப்டேட் வரும். ஒரு பில்டிங் அப்டேட் பண்ணுறதுக்கு மூணு வாரம் நாலு நாலு வாரம் ஆகும்.
வழங்கிடான்.
இந்த கேமில் அஞ்சு பில்டர் இருக்காங்க. மேக்ஸ் மேக்ஸ் ஆறு பில்டர் எடுத்துகிட்டு வரலாம். அது பில்டர் பேசுனது எடுத்துகிட்டு வரணும்.
ஓ
அதை கப்பல் ஓட்டி இன்னொரு எடுத்து போவாங்கல்ல, கப்பல் ஏறி அந்த பக்கம் போகணும்.
ம்
கப்பல் ஏறி அந்த பக்கம் போகணும். ம்
கப்பல் ஏறி போகணுன்னா சுத்தமான ஊராக மாற்றணும்.
ஆமாம், ரொம்ப இந்த மாதிரி ரொம்ப அப்டக்கல்ஸ் இருக்கும்.
ஆமாம்,
அது மாதிரி சுத்தமான ஊராக மாற்றணும். அங்கேருந்து நிறைய கண்மணங்க இருப்பாங்க.
இதே மாதிரி சொன்னால் நம்ம காப்பி ரைட்ஸும் வராமல் இருக்கும்.
ஆமாம்,
ம் அப்டேட் ஆயிடுச்சா? ஐயோ
இன்னும் எண்பது நிமிஷம் இதான் எண்பது எண்பது செகண்ட் இருக்கு.
ஐயோ, எண்பது நிமிஷம், ஒரு மணி நேரம் இருபது நிமிஷம். அப்பா லைவ் ஒரு மணி நேரம்னா கூட பரவாயில்ல, வீடியோலாம் போட்டோன்னு ஜிபி கணக்கில் ஸ்டோரேஜ் எடுக்கும் அழகா.
ஏற்கனவே இது ஜிபி கணக்கில் இருக்கும்.
போயிடுச்சு. இப்போ பேர் மூணு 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 ஜிபி வந்துச்சு. இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டோரேஜ் செக் பண்ணணும், ரொம்ப நாளாக பார்க்கல ஸ்டோரேஜ். கடைசியாக பார்க்கும்போது நூற்றி இருபது ஜிபி இருந்தது டூ ஃபிஃப்டி சிக்ஸுக்கு. இப்போ எவ்வளோன்னு தெரில.
நம்ம
எண்பது செகண்ட் வெயிட் பண்ணோம். நீ எங்கடா தனியாக?
அந்த சைடில் வந்து நட்டந்தடு ராவு தான். அந்த சைடு ஃபுல்லாக நைட்டு தான்.
ஆமாம், ஆனால் இது வரைக்கும் இருட்டி நான் பார்த்ததே இல்லை இந்த கேமில்.
ம் ஆ அந்த சைடு, அடுத்த சைடு, இந்த சைடு இந்த தாண்டி போனால் ஃபுல்லாக இரவு தான்.
ஓ ம்
ஃபுல்லாக வானம் ஃபுல்லாக இருட்டாக இருக்கும்.
ம்
பூமி பார்த்த நிலா.
பார்த்துக்கினே இருக்க வேண்டியதான் கடைசி வரைக்கும். ரெடியா?
நீ தான் அங்கே போய் இது சுத்தம் பண்ண.
இன்னும் நாற்பது செகண்ட், முப்பது செகண்டு.
ஆ முப்பது செகண்ட் வெயிட்டிஸ்.
கொஞ்சம் பிடிச்சிக்கோ.
என்னாச்சு?
உட்காந்துட்டுல உட்காந்து முடியல.
ஸ்ட்ரெச்சிங் லைட்லாம் ப்ரோ சுதந்திர போகிறதுக்கு ரெடி ஆகும்.
நெட்டோடைய சவுண்டு கேட்டுதா? வா. ஆமாம், ஆறாவது சுதந்திர போர்.
முடிஞ்சிச்சு, இன்னும் ஒன்று தான் இருக்குது.
ம்
இதுக்கே எப்படின்னா ஸ்கூலில் பத்து மணி நேரம் ஒரே இடத்துல உட்கார எனக்கு எவ்வளோ கண்டு.
எட்டு.
ஏய் பத்து இப்போது எட்டு ஒம்பது பத்து பதினொன்று சரி ஆஹா எட்டு மணிக்கு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அதில் ஒரு அரை அஞ்சரை.
ஏய் ஒன்பது மணி தானே ஸ்கூலு. வேற லெவல்.
வேறு லெவலா பத்து மணி நேரம் உட்கார எனக்கு தான் தெரியாது. முடிஞ்சிச்சு ப்ரோ ட்ரெயின்.
ஆ ட்ரெயின் ஆகிட்டாங்களா? வாங்க கைஸ், கடைசியாக இந்த வீடியோவுக்கு கடைசி ஆறாவது ஒரு சுதந்திர போருக்கு போயிடலாம்.
ஆறாவது சுதந்திர போகிறோம். கப்பல் ஏறாமல் போகிறோம் இந்த
ம் கப்பலே கொடுக்க மாட்டான், வேறு வேறு விஷயம். இருபத்தி ஆறு நல்ல கப்பு தான்.
இருபத்தி ஆறு. ஆனால் ஆனால் வந்து பயங்கரமான பேஸ்.
ஆனால் என்ன நிறைய நிறைய பேர் செத்துருக்காங்க போல், கல்லறையாக இருக்குது.
ஓ இல்லை இப்போ நான் வந்து <laughs> இது ஒரு பக்கம் விட்டேன்னா மூணு மூணு எப்படியாவது இதை வந்து அடிச்சிருவேன். செம்ம பேஸ் இது, நம்ம அடிக்க முடியாது.
ஆமாம், வேறு லெவலில் பண்ணி வச்சுருக்காங்க. இது கொஞ்சம் அரைக்குறையாக தான் இருக்குது.
நம்மளுக்கு ஈக்குவல் பதிமூணு
இந்த கப்பை வச்சு என்னையா நீங்கள் இந்த நம்பரில் அப்படின்னா தான் பிடிச்சிருக்குன்னு தெரில.
பத்தொம்பது
ஆனாலும் இந்த நம்பர் வந்துடும்.
ஆப்பனண்ட்டு எல்லாம் என்ன ஆன்லைனில் இருக்கிறாங்கன்னா இருபத்தி ஆறு அடிக்க கூட இருக்கலாம்.
இருபத்தி ஆறு இது சூப்பர். ஆனால் செவரு அடிக்கலாம்,
இந்த ஓட்டையெல்லாம் போட்டு வச்சுக்கிறான். ஜெயண்ட்டை விட்டானா முடிச்சிருவான் கதையை.
விட்டுருவோமா?
இரு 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 நம்ம இன்னும் முழுசா ஒன்று ரெண்டு அதான் ஒன்று ரெண்டு இதை தூக்கிறதே ரொம்ப கஷ்டம்.
செவரு இவன் அங்கே கட்டல, அது ஒரு அட்வான்டேஜ்.
இன்னும் மூணாவது இங்கே வந்து அது இதெல்லாம் சத்தியமாக அடிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
ஆமாம்
ஆனால் டூ ஸ்டார் வேணும்னா அடிக்கலாம். ஆனால் அது நம்ம அடிக்காமல் இருக்கலாம். இருபத்தி ஆறு கப்புக்கு பதினாலு தான் தருவான் தெரிஞ்சு.
கரெக்ட் தான். முப்பத்தி ஒன்று இது ஓகே. ஆ இது பெருசாக சேஃப்டி இல்லை, செக்யூரிட்டி பெருசாக அங்கே இல்லை.
ஆ செக்யூரிட்டி இல்லை. ஆனால் அடிக்கிறது ஆனால் அடிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
வெறும் ஒரு கேனான் இருக்குது, ரெண்டு கேனான் இருக்குது.
இது கேனான் வந்து லெவல்ஸ் அதிகம்.
ஓ நம்மக்கிட்ட சின்ன கேனான் தான்.
முப்பத்தி நாலு சத்தியமாக அடிக்க முடியாது.
ஐயோ இவன் செவரே வச்சிட்டான்டா, இவன் செவரே வச்சிட்டான்டா. ஆ நினச்சி
பதிமூணு என்ன இந்த நல்ல ஆப்பனன்ட் மாட்ட மாட்டேங்கிறானுங்க.
இந்த வாட்டி ரொம்ப ரஃப் அண்ட் டஃப்பாக இருக்காங்க ஆப்போனன்ஸ். பன்னெண்டு
ஒன்
இருபத்தெட்டு. ஆ ஆனால் என்ன இத்தனை இத்தனை கல்லறை இருக்குது.
அண்ணா இது சத்தியமாக அடிக்க முடியாது ப்ரோ. கேனான்ஸ் அதிகம் நம்மக்கிட்ட இல்லை, ட்ரூப்ஸும் கம்மி. ஓகே பரவாயில்ல.
இருபத்தஞ்சி not bad.
ஆனால் பட்டு ஆர்ச்சர் டவர் சத்தியமாக கேனன் நடுவில் வேலை வச்சுருக்கான். முடிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
இது கேனானே காணோம். இருக்கா?
இருக்கே ஒன்று ரெண்டு மூணு.
ஒன்று ரெண்டு இருபத்தி மூணு கப்பு தான். பதினேழு
ஐயோ ஏய் என்னடா நீ
ஆப்போனன்ஸே மாட்டல. பதினேழு திருப்பி இருபத்தி ஆறு.
ஓ ஸ்ப்ரெட் அப் பேஸா?
ஓகே
ஐயோ இதெல்லாம் மேட்ரே இல்லை ப்ரோ. ஸ்ப்ரெட் அப் பேஸு மூந்திர ஃபஸ்ட்டு இதை நம்ம காலி பண்ணணும்.
இப்போ இதுக்குள்ளே பூந்துருவோம். எங்கே அடிக்கலாம்? ஃபஸ்ட்டு கேனான் காலி பண்ணோம்.
சரியான இது ரொம்ப ரொம்ப டஃப்.
ஏன்டா முன்னாடி விட்ட? பின்னாடி விட்டுருக்கலாம்ல. அங்கேயே ஏன்டா அடிக்கிற? வேற வேற எங்கே பின்னாடி கேனான் இருக்கா? ஆர்ச்சி டவர் பின்னாடி விட்டுருலாமா?
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் பொறுமையாக விளாடணும். இந்த இந்த டைமில் தான் அடி வாங்கணும். ஏய் இங்கே ஃபோக்கஸ் பண்ணியா? ஐயோ
ஆ இதை
ஆனால் பின்னாடியே போகிறானுங்க எல்லாரும்.
ஆ இப்போ ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம ஆளுங்க. ஆ சுடு கேனானை காலி பண்ண
அதுதான் அதுதான் நம்ம த்ரீ ஸ்டார்.
அவ்வளோதான். சூப்பர். ஆறாவது சுதந்திர போரில் நாலாவது மூணு
அஞ்சாவது அவ்வளோதான் தோல்வி தான்.
ஒரு
ஓகே, அதுக்கப்புறம் செகண்ட் ரெண்டு ஸ்டார்
தோல்வி எதுவும் வரல. பட் ரெண்டு ஸ்டார் வந்து ஒரு ரெண்டு வாட்டி வந்தது. நாலு வாட்டி மூணு நாலாவது வாட்டி ரெண்டு ஸ்டார் வந்தது.
அப்போ அஞ்சாவது ஆறாவது போட்டு தெரியல.
அப்படின்னு போட்
அப்பனா அஞ்சரையாவது வெற்றி
ஆ என்ன எப்படா ஒரு ஸ்டாரே வரல. ஆ ரெண்டு மூணு.
அஞ்சரை ஆறு
<laughs> அஞ்சே முக்கா வெற்றி. ஆமாம், அஞ்சே முக்காடா கரெக்டாக. மூணு. இப்போ ஆறாவது வெற்றி கிட்ட வந்துட்டு இருக்கு. ஆறே முக்காடா? ஒரு வாட்டி தான் வந்து ரெண்டு ஸ்டார் தானே வந்தது.
ஆமா, ஃபர்ஸ்ட் ரெண்டு ஸ்டார், அதுக்கப்புறமா கண்டினியூஸாக எல்லாமே த்ரீ ஸ்டார் தான்.
ஆமாம், அப்போது இப்போ சூப்பர்.
நம்ம
ஓகே கைஸ், இப்போதைக்கு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இப்போ நிறைய வாட்டி சண்டை போட்டோம். ஃபோன் வேறு ஹீட் ஆகுது. எப்படியும் நடுவில் எப்போ வேணாலும் லேக் ஆகலாம். ஸ்டார்டிங் அப் அப்டேட் என்னது அப்கிரேடா?
இருங்க இருங்க ஒரு அப்டேட் போடலாம். ஒரு நிமிஷம் தான். ஆமாம், இது முச்சிருவானுங்க எப்படியும் ஒரு நிமிஷம் தான் ஆகுது.
அப்கிரேட் மட்டும் போட்டுருவோம். ஆ இந்த ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணலாம். இந்த அப்கிரேட் மட்டும் ஆகட்டும். அப்பா இருபத்தி ஏழு நிமிஷம் சூப்பர்.
அதெல்லாம் வெயிட்லாம் பண்ண முடியாது.
அதுவும் ஆஹ அதெல்லாம் பொறுமை கிடையாது ராசா. அது வரைக்கும் ஏதாச்சும் இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். ம் மூணு காமிச்சது.
ரிவார்ட்ஸ் ரெண்டு இருக்குது, இல்லை மேலே கோல்டு வேணாம் வேணாம் வேணாம், எதுக்கு அவசரம்?
இங்கேயா எடுக்க முடியாதா? ரெண்டு ரிவார்டுன்னு காமிச்சது.
அப்புறம் இப்போ நம்ம ஆஃப்லைன் போகும்போது ஆப்பனன்ஸ் நம்மள வந்து அடிச்சிருவானுங்க. அப்புறம் அவங்களுக்கு தான் அந்த ரூட்டு போய்டும், நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்காது.
ஆமாம், அது ஒரு பிரச்சனை. ஓகே, இப்போதைக்கு பிரச்சனை இல்லை.
இப்போ என்ன தெரியுமா இது, இந்த விக்ரம் சொல்லுவாங்கல்ல, இந்த பொன்னியின் செல்வன் டைலாக்லாம் மறந்து போச்சு. சரியான டைலாக் இருக்கும் ப்ரோ படத்தில்.
சரி,
படம் தான் ரொம்ப குட்டி, எதை பார்த்தா டைலாக்ஸ் நல்லா இருக்கும் அதில்.
பில்டர்ஸ்லாம் இப்போதைக்கு பிஸியாக இருக்காங்க. ஸோ ஓகே,
பரவாயில்ல, கேர் பார்க்க பார்த்துக்கலாம்.
<laughs> அப்படியே அடுத்த வாட்டி சொல்லுவோம் பாரு.
கான்ட்ராக்டர் சார் நேசமணி வச்சிடலாமா நீ பேரு இவனுக்கு?
இல்லை போசு மணின்னு வச்சிருவோம்.
நேசமணி வச்சிடலாமா போசுமணியா? எது வைக்கலாம் சொல்லு.
போச மணி கரெக்டு.
இந்நாள் இப்பொழுது இக்கணமே இவன் பேரு போசுமணி என்று அழைக்கப்படும்.
போசு மணி. அடுத்து சங்குமணி தான். சோர்சஸ்லாம் என்ன பண்ணலாம்? கோல்டு மைன்லாம் வாங்கலாமா?
ஆ இவன் யாரா பில்டர் ஆஃப் இவன் என்ன புதுசாகுது?
அதான் வாங்கி தொலைச்சிட்டியா?
இல்லை இல்லை இதெல்லாம் நான் விளையாட போதெல்லாம் இல்லையே. இதெல்லாம் எங்கே போனேன்?
ஏ ஒரு ரெண்டு வருஷம் கோமால இருந்திருக்கான் போல.
ஏய் இல்லை ப்ரோ, அந்த கேம் விளையாடியே நான் ரெண்டு வருஷம் ஆகுது.
ஐநூறு ஜெம்மு பில்டர் அப்பியரன்ஸு.
என்ன அது பில்டர் ஆஃப் பென்ஸ்னா?
மேபி வேற ஒரு பில்டர், அந்த ஃபேஸுக்கு பதிலாக வேற ஒரு பில்டர் வரான்.
ஓ ஓகே ஓகே ஓகே. ஆனால் அவன் கண்ணு என்ன? ஓ முடியாது,
<laughs> நான் ஏதோ இந்த பை பைரட்ஸ் மாதிரி இவன் மூடி வச்சிட்டானு நினச்சேன்.
பைரேட்லாம் கண்ண கண்ணு ஆப்ரேஷன் பண்ணி வச்ச மாதிரி.
ஆ
வால்ஸ் போட்டு போட்டு அப்படியே வால்ஸ் போட்டு அப்புறம் அந்த அதான் நான் ஃப்ரீ ஃப்ரீ ஆகணும் அவன்.
வால்ஸ் போட்டுடலாமா? அது எவ்வளோ வேணும்? இதுவா?
இன்னும் அஞ்சு தான் போடணும். இது அவன் ஃப்ரீ ஆகனா வால்ஸ் போட்டு அப்படியே இன்ஸ்டண்ட்டாக இது போட்டு முடிச்சுட்டு அவன் முடிச்சுட்டு
ம் பார்த்துக்கலாம். முடிச்சுக்கலாமா?
இரு இரு இது அப்படியே முடிஞ்சிச்சா?
என்ன பண்ணணும்?
யாரும் சொல்லவே இல்லை. இதை போசுமணி இது எதுக்குள்ள ஏன் போகிறேன்?
அதான் முடிச்சுக்கலாமான்னு கேட்டேன். போசு மணி கொஞ்சம் லூசு மணியாக மாறுறாரு.
அவர் பண்ண சொல்லவங்கெல்லாம் போய் தூங்கிடுவாருப்பா.
நான் செவரு. ஆ
போசுமணி
போலாம் ரைட்.
இவ்வளோதானா?
அஞ்சு சவுறு தான். நம்ம ஏற்கனவே இருபது சோறு போட்டோம்.
சரி, ம் இப்போ முடிச்சிட்டோம்.
அஞ்சு சோறு பெண்டிங் வச்சுருந்தோம். இது இல்லை போன கேம் பிளேயில். இது முடிச்சிருவோம்.
ஆ செவுரு நல்லா பெரிய செவராக போடு.
செவுரு இல்லை, இது கோல்டு மைன்.
இது என்ன இது?
அதான் இதோ இதுதான். இது அப்படியே அங்கே இன்னொன்று கொடுப்பானுங்க. டவுனால் ஏற ஏற குத்தினே இருப்பானுங்க.
ம் ஓகே,
இப்போ டிஃபென்ஸ் எதாவது அப்டேட் பண்ண வேலை அடா ஐயோ எதுவும் போகலையே. எவ்வளோ பத்து நிமிஷம் ஆகும் இது அப்டேட் ஆக.
வேலைக்கு ஆகாது.
இது இப்போதைக்கு நம்மளுக்கு தேவை. ஸோ அதை போட்டுருவோம்.
இதை போட்டுடலாம்.
இதுவும் பத்து நிமிஷம் தான் ஆகுமா?
ஆமாம், சரி அண்ணா.
சூப்பர். ஓகே கைஸ்,
ஓகே கைஸ், இப்போதைக்கு இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கலாம். இது கொஞ்சம் அப்கிரேட் அப் அப்டேட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் டைம் எடுக்கும். கூட ஃபோன் வேறு கொஞ்சம் ஹீட் ஆகுது.
ஏற்கனவே லேட் ஆயிடுச்சு.
ஆமாம், கொஞ்சம் லேக் ஆகுது கேமு. ஸோ இப்போதைக்கு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம் guys.
Bye guys,
okay guys, இப்போதைக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ். அப்போ தான் எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். ஓகே கைஸ், அப்படியே கொஞ்சம் புது புது கேம்ஸ்லாம் நம்ம போடலாம் கைஸ்.
bye guys.
நீங்கள் போடுற ச நீங்கள் கொடுக்குற
இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள், எதாவது படித்து ஏதாவது கேம்ஸ் இருந்தால் போட்டுடலாம்.
ஆ ஒரே மூணு ஜிபி கேம்ஸ்லாம் சொல்கிறாதீங்க. ஒரு ஒரு ஜி, ஏன்னா என் ஃபோன் வந்து ஒரு ஜிபிக்குள்ளே இருக்கிற கேம்ஸ்லாம் தாங்கும். அது போக போக ஏற்றிக்கலாம்.
ஏன்னா நம்ம ஏற்கனவே ஏன்னா நம்ம வேறு ஏற்கனவே வீடியோ ரெடி பண்ணுறோம். அதுக்கு வேறு நம்ம ட்ரிம் பண்ணி போட அதுக்கு ஒரு ஸ்டோரேஜ் பிடிக்குது கிளாரியில். அதுக்கப்புறமா அப்புறம் புது கேம்லாம் ஏற்றி அது விளையாடுறதுக்கு ரொம்ப சிரமம்.
அதான் ஒரு ஒரு கேமாக விளையாடி முடிப்போம். முடிச்சதுக்கப்புறமா அந்த கேம்லாம் டெலீட் பண்ணுவோம். டெலீட் பண்ணிட்டு ஸ்டோரேஜ் ஃப்ரீ ஆனதுக்கப்புறமா புதுசு புதுசாக வேறு ஒரு கேம் விளையாடி நம்ம விளையாடலாம். நீங்கள் அப்படியே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஐடியா இருந்தால் மொபைல் கேம்ஸாக சொல்லுங்கள். ஸோ இன்னும் வாங்கலை, சரி அது பார்த்துக்கலாம்.
பிசிலாம் நம்மக்கிட்ட நான் வாங்கலை.
அது போக போக
ஃப்யூச்சரில் இருந்து இந்த மாதிரி ஏதோ நீங்கள் சப்போர்ட் பண்ணினே இருந்தீங்கன்னா வாங்கலாம்.
நீங்கள் கொடுக்குற சப்ஸ்கிரைபர்ஸும் வியூஸும் கொஞ்சம் சப்போர்ட் வர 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 அதுக்கேற்ற மாதிரி பிசி பிஎஸ்லாம் கொஞ்சம் வாங்கிடலாம். சரி, okay guys, bye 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 guys.
பிஎஸ்லாம் வாங்கணும்னா bye bye guys.
Okay.